ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 சாமுவேல் 23வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார்.
சவுல் என்கிற ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது பெலிஸ்தர்கள் என்கிற ஒரு கூட்டம் ஜனங்கள் இஸ்ரவேல் தேசத்தின் ஒரு பகுதியாகிய கேகிலா என்கிற பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி அந்த பட்டணத்தில் இருந்த தானிய களஞ்சியங்களை எல்லாம் கொள்ளையிட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த செய்தியை தாவீது கேள்விப்பட்ட போது அவன் கர்த்தரிடத்தில் விசாரித்தான். ஆண்டவர் தாவீதை பார்த்து, நீ போ, பெலிஸ்தரை முறிய அடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். உடனே தாவீது தன்னுடைய இராணுவ வீரர்களையும் அழைத்து கொண்டு அந்த பட்டணத்திற்கு ஒத்தாசையாக போய் பெலிஸ்தர்களுடைய கைகளிலிருந்து அந்த பட்டணத்து மக்களை பாதுகாத்தார். தொடர்ந்து அந்த பட்டணத்திலே தாவீது தங்கி இருந்தார். இந்த செய்தியை சவுல் என்கிற அரசன் கேள்விப்பட்டு, அரண்களும் வாசலும் உள்ள பட்டணத்திற்குள்ளே தாவீது இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறான், நான் அங்கே போய் தாவீதை பிடித்து அவனை கொன்று போடலாம் என்று எண்ணிக்கொண்டு அந்த பட்டணத்தை நோக்கி வரும்படி திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தான். சவுல் தாவீதுக்கு எதிராக திட்டம் தீட்டுவதை அறிந்த தாவீது, சவுல் இந்த பட்டணத்திற்கு வருவானா என்று விசாரித்ததற்கு கர்த்தர் அவன் வருவான் என்று சொன்னார். இந்த பட்டணத்தார் என்னையும் என்னோடு கூட இருக்கிற இராணுவ வீரர்களையும் பிடித்து சவுலினிடத்தில் ஒப்பு கொடுப்பார்களா என்று கேட்டபோது கர்த்தர் சொன்னார், ஒப்பு கொடுப்பார்கள் என்று. பாருங்கள், இந்த பட்டணத்து மக்கள்தான் பெலிஸ்தர்களால் பாதிக்கப்பட்டவர்கள். தங்களுடைய தானியங்களை எல்லாம் அவர்கள் இழந்து போய் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தாவீது வந்து யுத்தம் பண்ணித்தான் இந்த ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், அவர்களுடைய உணவும் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இந்த ஜனங்கள் தாவீதுக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாக இருக்காமல் தாவீதை கொல்லும்படி தேடிக்கொண்டிருக்கின்ற சவுலுக்கு துணையாக நின்று தாவீதை சவுலிடத்திலே பிடித்து கொடுப்பதற்கு முனைப்பு காட்டிக் கொண்டிருந்தார்கள். எத்தனை நன்றியில்லாத உலகமாக இது காணப்படுகிறது என்கிறதை இங்கே நாம் புரிந்து கொள்ளுகிறதற்கு முடிகின்றது. தாவீது கர்த்தரிடத்தில் விசாரிக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக தான் எந்த ஜனத்திற்கு நன்மை செய்தானோ அதே ஜனத்தினால் எதிரிகளுடைய கையிலே பிடித்து கொடுக்கப்பட்டிருப்பான். அன்பானவர்களே, இந்த உலகம் இப்படித்தான் இருக்கிறது. நன்மை செய்தவர்களுக்கு தீமை செய்வதற்கு எவரும் அஞ்சுவதில்லை. தான் நன்றாயிருப்பதற்கும் தான் வாழுகிறதற்கும் எவரையும் எதையும் செய்வதற்கு மக்கள் தயங்குவதில்லை. அநேகம் பேர் ஒரு காலம் வரைக்கும் நன்மை செய்து மக்கள் நன்மைக்கு பதில் தீமை செய்ய தொடங்குகின்ற பொழுது தாங்கள் செய்கிற நன்மையை நிறுத்தி விடுகின்றார்கள். அது ஒரு சரியான அணுகுமுறை அல்ல. நம்முடைய கர்த்தர் நன்றியறியாத மக்களுக்கும் நன்மை செய்திருக்கிறார். இந்த வேத பகுதியிலிருந்து நாம் இரண்டு காரியங்களை கற்றுக்கொள்ளுகின்றோம். ஒன்று, நாம் யாருக்கு நன்மை செய்தோமோ அவர்களே நமக்கும் தீமை செய்வதற்கு முடியும். இரண்டாவது காரியம், ஜனங்கள் நன்றியறியாதவர்களாய் இருக்கிறார்கள் என்பதற்காக நன்மை செய்வதை நாம் நிறுத்திவிடக்கூடாது. தேவையில் இருக்கிறவர்களையும் கஷ்டப்படுகிறவர்களையும் நாம் ஆதரிப்போம். பிறர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றியறிதல் உள்ளவர்களாக வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் நன்றியறிதல் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்றும், மனுஷர்கள் மனம் மாறி விடுகிறதுனால் நன்மை செய்வதை நிறுத்திவிடக் கூடாது என்றும் நீர் எங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.